வணக்கம். திருப்பூர் மாவட்டம் வீரபாண்டி பிரிவு அருகே உள்ள தனியார் உணவகத்தில் நேற்று முன்தினம் இரவு வாலிபர்கள் சிலர் உணவருந்த சென்றுள்ளனர். அப்போது பிரைட் ரைஸ் ஆர்டர் செய்த நிலையில் அது தாமதமானதாக கூறி வாலிபர்கள் சிலர் கடையில் ஊழியரை தாக்கியதோடு கடையில் இருந்த நாற்காலி உள்ளிட்ட பொருட்களை உடைத்து சேதப்படுத்தினர். அதன் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வீரபாண்டி போலீசில் தனியார் உணவக உரிமையாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர்.